ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா பெரிய கோயில் அப்புறம் வந்து பூங்கா போயிருந்தோம். அதை தான் இன்றைக்கி வீடியோவாக போடலாம் அப்படின்னு வீடியோ எடுத்திருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு எங்கெங்கே சுற்றணும்னு பார்க்கலாம். ஒரு ரிலேஷன் வீட்டுக்கு குடி போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தஞ்சாவூர் வரைக்கும் போயிருந்தோம். சரி, நம்ம எங்கே வீட்டில் இருந்தாலும் இதுக்காக ஸ்பெண்ட் பண்ணி நம்ம போகிறது கிடையாது எதுக்கும். அப்படியே ஏதாவது ஃபங்க்ஷன் இருந்தால் தான் அழைச்சிட்டு போகிறாங்க. சரி, அதனால போயிட்டு பெரிய கோயில்லையும் பார்த்துட்டு அப்படியே பாப்பா இருக்கிறதுனால பாப்பாவை ஜாலியாக விளையாட விட்டு அழைச்சிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி கிளம்பியாச்சு. ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா கோயிலுக்குள்ளே போயிட்டோம். ரொம்ப நாள் ரொம்ப நாள் வாசல் வரைக்கும் போயிட்டு கூட கூட்டத்தை கூட்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லி வெளில வந்திருக்கோம். இந்த தடவை தான் பார்த்திங்கன்னா உள்ளே வரைக்கும் போயாச்சு. சிவன் கிட்ட வரைக்கும் போய் பார்த்துட்டு வந்தோம். அந்த வீடியோ தான் இது. நிறைய பேர் வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு தான் சொல்லியிருந்தாங்க. சரி, உங்களுக்கும் காமிக்கலாமே அப்படின்றனால நான் வீடியோ எடுத்திருந்தேன். ரெண்டு மூணு பேர் கூட வீடியோ எடுத்திருந்தாங்க. உள்ளே உள்ள ஐயர் கூட சொல்லியிருந்தாங்க வீடியோ ஃபோட்டோ எடுக்காதீங்க அப்படின்னு சொல்லி. சரின்னு கிட்ட போனோன்னு ஆஃப் பண்ணிட்டோம். தூரமாக இருந்து எடுத்தனால இவ்வளோ தான் எடுக்க முடிஞ்சிச்சு. அப்புறம் ஜாலியாக போயிட்டு பாப்பாவும் வரிசையில் நின்று சாமி கும்பிட்டுட்டு அப்புறம் பார்த்திங்கன்னா கோயில் சுற்றுறப்ப எல்லோரும் ஒரு மரத்தை பார்த்துட்டே இருந்தாங்க. என்ன பார்க்குறாங்க மரத்துக்கிட்ட அப்படின்னு சொல்லி நான் கிட்ட போய் பார்க்க போயிருந்தேன். அப்போ பார்த்திங்கன்னா நிறைய வீடியோவில் சொல்லுவாங்க சித்தர் தெரியுறாங்க, இந்த மாதிரி உருவத்துலலாம் தெரியுறாங்கன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க இல்லையா? அதனால் போய் பார்த்தேன். நல்லா பாருங்கள், ஒரு மரப்பள்ளி தெரியும். அந்த பள்ளியை தான் எல்லோரும் ரொம்ப நேரம் பார்த்துட்டு இருந்தாங்க. சரின்ட்டு அதுவும் அதே கலரில் இருக்குது இல்லையா, அந்த மரக்கலர்லேயே இருக்கிறனால தெரியல டக்குன்னு. அதனால சில அந்த குச்சி உடஞ்சிருக்குல ரெண்டா, அதை வச்சு தான் ஐடென்டிஃபை பண்ணி நாங்கள் பார்த்தோம், தெரிஞ்சிச்சு. சரி, வந்ததுக்கு இதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே சுற்றிட்டு எல்லோரும் பார்த்தீங்கன்னா இதை வச்சு நிறைய காமெடியெல்லாம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆகுது மட்டும் பாத்துக்க. ஜூம் ஆகுதா? மேல ரெண்டு கலர் இருக்கா?
சரின்ட்டு
அதுல பாருங்க கலர் இருக்கா? அதுக்கு கீழ இருந்து பாருங்க, அந்த ஒயிட் கலர்ல இருக்கு பாருங்க. வெள்ளையா தெரியுதா? இந்த கலர் இருக்கா? கலைக்கு கீழே வெள்ளை இருக்குல்ல, அந்த இருக்கு பாருங்க பள்ளி. வீடியோல தெரியுது, தெரியலையா? வீடியோல தெரியுது. எங்க தெரியுது? தெரியலையா? தெரியுதா இல்லையா? பள்ளி உருவம் இல்ல, பள்ளி தான் இருக்கு. ஆ
பார்த்தீங்களா எவ்வளோ கூட்டம்னு. இந்த பள்ளியை காமிக்க காட்டியும் என்னென்ன பொருட்கள் ஆச்சு. அப்படியே சுற்றிட்டு அன்றைக்கி லைட்டாக மழை வேற பேஞ்சிச்சா, ஃபுல்லாக சுற்றிட்டு வந்துட்டோம். அம்பால்லாம் பார்த்துட்டு பேக் சைட் சைடில் வந்து பார்த்தா புல்லெல்லாம் முளைச்சிருந்துச்சு. நிறைய பேர் ஃபேமிலியோட ஸ்பெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதெல்லாம் பார்த்துட்டு எல்லாம் ஓடி பிடிச்சிலாம் விளாண்டுட்டு இருந்தாங்க. ஜாலியாக இருந்துச்சுங்க. எப்போ பார்த்தாலும் வீட்டில் தனியாக இருக்கிறதுக்கு வெளில அழைச்சிட்டு போய் ஜாலியாக நிறைய பேர் கூட தெரியாதவங்க கூடலாம் நம்ம பேசுவோம்ல, அந்த மாதிரி நிறைய பேர் பேசினாங்க.
ஹனி இங்க பாரு. ஹனி ஹனி இங்க பார்க்க சொல்லு. ஹனி
ஜாலியாக இருந்தது. பார்த்திங்கன்னா பூங்காவுக்கு போயாச்சு. போனோடனே பார்த்திங்கன்னா நான் தான் ஊஞ்சல் ஆட ஆரம்பிச்சிட்டேன்.
ஹனி இங்க பாரு. ஹாய் சொல்லு.
சரி, நம்மளும் சின்ன பிள்ளை தானே, வயசு மட்டும் தானே ஆகுது.
அதனால் நம்மளும் ஆடுமேட்டு, சரி யாரும் இல்லை அங்கே, சரி நம்மளும் ஆடுன்னு சொல்லிட்டு நானும் ஆட ஆரம்பிச்சிட்டேன். கொஞ்ச நேரம் தான் ஆடினேன், அதுக்காட்டியுமே எந்திரிங்க எந்திரிங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. வேறு யாரும் இல்லை, என்னை கட்டுனவங்க தான்.
தண்ணியே பார்க்கல, இவ்வளோ கவனிச்சு நம்ம தண்ணியே பார்க்கல.
சரின்னு சொல்லிட்டு ஏஞ்சிட்டேங்க. ஏஞ்சிட்டு பாப்பா பார்த்தீங்கன்னா ஊஞ்சல் ஆட வச்சுட்டு அதுக்கப்புறம் போட்டிங் போனாங்க. ஆமாம், போட்டிங் போயிட்டு ஜாலியாக விளையாண்டுட்டு வந்தாங்க. பார்த்து என்ஜாய் பண்ணுங்க.
நீ யாரு? அதான் அந்த ஸ்ட்ராங் தான் அது. ஆ காலை வந்து எப்படி ஏறு? முன்னாடி அப்படியே, ஆ, அப்படியே வா, ஆ, அவ்வளவுதான். ஆ.
அப்புறம் ட்ரெயின் போனோமா, ட்ரெயினில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆளுக்கு ஐம்பது ரூபான்னு சொல்லிட்டாங்க. என்னடா இது சின்ன குழந்தைங்களுக்கு போய் ஐம்பது ரூபாவா அப்படின்னு சொல்லிட்டு, சரி குழந்தைய மடியில் உட்கார வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி என் பாப்பாவுக்கு வாங்கினதை நான் உட்கார வச்சுட்டேன். சரி நானும் உட்காந்து சுற்றி பார்த்த மாதிரி இருக்குது. என்னங்க இப்படி போய் அப்படி வந்தால் ஐம்பது ரூபாவா? அங்கேருந்து நாங்கள் வரத்துக்கே வெறும் முப்பத்தஞ்சு ரூபா கொடுத்து தாங்க தஞ்சாவூரே வரோம். இங்கே சும்மா சுற்றி பார்க்குறதுக்கு ஐம்பது ரூபா அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி போன்ட்டு அப்புறம் பாப்பா வந்து போட்டிங் விளாடணுன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதனால் நல்லா இருந்தது பார்க்க. ஃபஸ்ட்டு போனோம், பசங்க யாருமே இல்லை. அப்புறம் பார்த்திங்கன்னா கூட்டம் இருந்துச்சு, அதனால போட்டிங்கில் இறக்கியாச்சு. பாப்பாவுக்கு ஓட்ட தெரியல சரியா, இருந்தாலும் பரவாயில்ல நல்லா முயற்சி செஞ்சாங்க. லாஸ்ட்டில் வந்து நல்லா ஓட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ஃபஸ்ட் டைம்ன்றனால கொஞ்சம் அதாவது எப்படி பண்ணுறதுன்னா அந்த அழுத்த முடியல அவங்களுக்கு.
நான் திருப்பி விடுங்க. இந்த அண்ணன் சுத்துறான் பாரு. ஆ, அப்படி சுத்து. ஆ சுத்து.
வாட்டிங் பிடிச்சிக்கா.
பாப்பா தாங்க பேசினா. போட்டிங் போனது பிடிச்சிருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. பிடிச்சிருக்கவங்க நல்லா இருக்குன்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம விளையாடுறோமோ இல்லையோ, நம்ம பசங்க விளாண்டாலே நமக்கு சந்தோஷம்தான். அப்போ கூட நம்ம விளாட்ல இந்த மாதிரிலாம் நம்ம இருந்தப்போ இல்லையேன்ற ஃபீல் வரவே வராது. நம்ம பசங்க விளாட்றாங்க, அதை பார்த்து சந்தோஷமாக இருக்க மட்டும் தான் நமக்கு தோணும். அப்படி தான் இருந்துச்சு. சரின்ட்டு அப்படியே முடிச்சுட்டு ரொம்ப நேரம் ஆயிடுச்சுங்க.
அப்படி பாப்பா விளாண்டுட்டே இருந்தா. பார்த்துட்டு அப்புறம் அவங்க வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் விளாட விட்டாங்க, அவ்வளோதான். விளாட விட்டுட்டு இறக்கி விட்டுருவாங்க. சரி போதும் அப்படின்னு சொல்லி நாங்கள் கிளம்பிட்டோம். மழை வேற வர ஆரம்பிச்சிருச்சு. மூணு மணி ஆயிடுச்சு. இதுவே காலைல வந்தோம். காலைல எத்தனை மணிக்கு கிளம்புனோன்னா ஆறு மணிக்கிட்ட கிளம்புனோம். வண்டியில் தான், வண்டி வந்து பார்க் பண்ணிவிட்டு திரும்ப பஸ்ஸில் தான் வந்தோம். மூணு மணி ஆயிடுச்சு. அப்புறம் நாங்கள் வீட்டுக்கு போகிறதுக்கு மணி ஏழு எட்டு ஆயிடுச்சுங்க. இதுக்கப்புறம் நான் வந்து ஃபோட்டோ தான் ஷேர் பண்ணியிருக்கேன். எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். அப்புறம் பார்த்திங்கன்னா எல்லாம் முடிச்சதுக்கப்புறம் ஃபோட்டோ எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். சரி நம்ம எப்பயும் நின்று தானே ஃபோட்டோ எடுத்துகிட்ருக்கோம், அதாவது கோயிலோட சேர்ந்து அட்டாச்சாக அந்த மாதிரி தானே ஃபோட்டோ எடுக்கிறோம், கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கட்டுமேனு கொஞ்சம் ட்ரை பண்ணி பார்த்தேன். ஓகே, எனக்கு ஓகே. உங்களுக்கு எப்படி இருந்துச்சு, பார்க்க நல்லா இருந்ததா என்ன அப்படின்னு சொல்லுங்கள். அதாவது கை மேலே வச்சுட்டு எடுக்கும்போது கோபுரத்தை தொட்டுற மாதிரி இருந்தது. அப்புறம் அந்த நேரம் பார்த்திங்கன்னா பறவை நிறைய பறந்து வந்துருந்தது. அதுவுமே கொஞ்சம் நல்லா இருந்தது. பாப்பா நானும் வைக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தா. அதனால பாப்பா பார்த்திங்கன்னா அந்த கலசத்தை வந்து கொடை மாதிரி வச்சுருந்தாங்க. ஓ ஓகே பரவாயில்ல, இதுவும் நல்லா தானே இருக்குது அப்படின்னு சொல்லி எடுத்துட்டோம். அப்புறம் அப்புறம் பார்த்திங்கன்னா கையெல்லாம் கோத்துட்டு அதை அதை தாங்குற மாதிரி எடுத்தோம்.
ஆ தெரியல.
பார்த்திங்களா, இடையில வாய்ஸ் ஓவர் கொடுக்குறப்ப இப்படி தான், என்ன பண்ணுறது
ஆமாம்மா.
பார்த்தீங்களா. ஆ சரி, இந்த ஃபோட்டோலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா எனக்கு ஓகே அப்படின்னு சொல்லி நல்லா இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, உங்களுக்கு எந்த ஃபோட்டோ பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்கள். நெக்ஸ்ட்.